பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 12ஆம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 29ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? பௌர்ணமி. யாரை வழிபடலாம்? சந்திரனை வழிபட குறைகள் நீங்கி ஐஸ்வர்யத்தையும் பெற முடியும். இன்று யாருக்கெல்லாம் முயற்சிகள் கைகூடும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தாய்மாமன் வழியில் சுபகாரியம் தொடர்பான செலவுகள் உண்டாகும். வேலையாட்களின் மூலம் மாற்றங்களை உண்டாக்குவீர்கள். நிதானமான செயல்பாடுகள் வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல்கள் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். மிதுன ராசி அன்பர்களே, பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். அறிவியல் சார்ந்த துறைகளில் புதுவிதமான சிந்தனைகள் மேம்படும். கடகராசி அன்பர்களே, பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். பழைய நினைவுகளின் மூலம் ஒருவிதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். தாய் வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக வெற்றி கொண்டு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். குறுகிய தூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, எண்ணிய சில பணிகள் நிறைவேறுவதில் அலைச்சல்கள் ஏற்படும். நெருக்கமான உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் தொடர்புகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். செய்யும் பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் எதிர்பாராத இடமாற்றமும் பாராட்டுகளும் கிடைக்கும். வெளியூர் தொழில் முயற்சிகளால் லாபம் அடைவீர்கள். கூட்டு தொழிலில் சக கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்லவும். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய மனை வாங்குவது சார்ந்த முயற்சிகள் கைகூடும். அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனை தொடர்பான கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, பணிகளில் ஒருவிதமான மந்தத்தன்மை உண்டாகும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் ஆராய்ச்சி சிந்தனைகள் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, தனம் தொடர்பான நெருக்கடிகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். அரசு சார்ந்த துறைகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் நிதானம் வேண்டும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும்.